காலையில் எந்திரிச்சு என்ன படம், ஒரு சேனல்லையும் ஒன்றும் நல்லா இல்லை. போட்டதையே தான் போடுறாங்க திருப்பி திருப்பி திருப்பி. இப்போ தான் புதுசு புதுசாக நிறைய படம்லாம் வருதுன்றாங்கல்ல, டிவியில் போட்டால் என்ன, வீட்டில் உட்காந்து பார்க்கலான்னு.
என்னம்மா காலையில புலம்பிக்கிட்டு கிடக்குற?
டே தம்பி, நாடகம் பார்த்து சலுப்பாக இருக்குடா. ஆனால் படம் எதுவும் போட்டால் பரவாயில்லன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாம் போட்ட படமே போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அவன் அவன் காலையில எந்திரிச்சு எங்கடா பொழப்பு போறது, எப்படா பொழப்பு ஓட்டுறதுன்னு இருக்காங்க. உனக்கு டிவியை பார்த்து எப்படா பொழப்பு ஓட்டலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்க.
நான் என்னடா பண்ணுறது, வயசான காலத்தில் இது ஒன்று தான் எனக்கு ஆறுதல்.
ஆனா உன இதை சொல்லிக்கம்மா. காலையில எந்திரிச்சா ஒரு புருஷங்காரனுக்கு ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுப்போன்னு ஏதாவது ஒரு அக்கறை வெங்காயம் இருக்கு. முதல்ல தான் அடுப்புல சமைச்சா, அதனால சரி லேட் ஆகுதுன்னு சொல்லலாம். இப்பதான் கேஸ் அடுப்புல சமைக்கிறா, ஏன் வேகமா வச்சு கொடுக்கறதுக்கு என்ன? ஏ பத்திரகாளி, அடியாய்,
இந்த ராத்திரி துணியை எல்லாத்தையும் எடுத்து போட்டு துவைக்கிறோன்னு துவைச்சது உடம்பு காலையில் காய்ச்ச வர மாதிரி இருக்கே. ஐயோ, எல்லா துணியும் துவைச்சதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு துவைச்சிருக்கலாம். அதை விட்டுவிட்டு மொத்தமாக துவைப்போம், ஒரே தான் வேலையை முடித்த மாதிரி இருக்குன்னு ராத்திரி தண்ணியிலே ரொம்ப நேரம் கடந்தது. சளி பிடிச்சிட்டு காய்ச்ச வர மாதிரி இருக்கே, உடம்பு அனத்துது.
ஏடி பத்திரகாளி பத்திரகாளி எம்பிட்டு நேரம் கத்துறது, காதுல விழுகுதா இல்லையா?
என்ன?
ஏடி எம்பிட்டு நேரம் காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கேன், காதுல கேக்குதா இல்லையா? இல்ல காதுக்கு அட்டச்சுக்குச்சா? கொதிக்க என்ன காய வச்சு காதுல ஊத்துனாதான் சரிப்பட்டு வரும் போல இருக்கு.
நானே உடம்பு முடியலன்னு இருக்கேன், காய்ச்ச வரமா இருக்குன்னு. இதில் நீ வேற ஏன்யா?
ஆச்சரியமா இருக்கா? என்ன வெட்டி முடிச்சியா?
ராத்திரி எல்லாம் எல்லா துணிமணியும் துவைச்சி போட்டனே, மறந்துடுச்சோ?
ஆமா, ஊர் உலகத்திலேயே நீ மட்டும்தாண்டி அதிசயமா வேலை பாக்குற. மத்த வீட்டுல எல்லாம் யாரும் வேலை வெட்டியே பாக்காத மாதிரி தான் பேசுறப்பா ஆண்டவனே.
ஆமாம், ஊரில் உள்ளவங்க எல்லா வேலையும் பார்ப்பாங்க. துணியை கழட்டி கழட்டி வந்து போடுவீங்க. நேரத்துக்கு நேரம் நிமிஷத்துக்கு நிமிஷம் மாற்றி போட்டால் ஊரில் உள்ளவங்க வந்து துவைச்சி போடுவாங்க.
யாரு இருமிக்கிட்டே இருக்காம சமையல் செஞ்சியா இல்லையா? காலையில எந்திரிச்சு ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுக்கறதுக்கு என்ன?
எனக்கு காய்ச்ச வர மாதிரி இருக்கியா, கத்திக்கிட்டு இருக்காத, வச்சு தாரேன் போ.
பாரு, இருமிக்கிட்டு இருக்கிறது கைய வாயில வச்சு இரும்பு. நீ பாட்டுக்கு இருமி தள்ளிட்டு எதையோ பரவி விட்டு போயிடாத. அங்கங்க நோய் வருது கீ வருதுன்னு இருக்காங்க. ஏற்கனவே கொரோனா வந்து இப்பதான் எல்லாம் நல்ல இதுக்கா வந்திருக்காங்க. மறுபடியும் இருமி இருமி எதையும் இழுத்து விட்டு போயிடாத.
கட்டின பொண்டாட்டி நேத்தெல்லாம் வேலை செஞ்சு ராத்திரி கொட்டுற பனியில் மழை வேற வர மாதிரி இருந்ததோட எல்லா துணியும் துவைச்சி போட்டு ராத்திரி தூங்கவே அம்புட்டு நேரம் ஆச்சு. அதோட காலையில் குளிர் காய்ச்சல் வர மாதிரி இருக்குது, அதோட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறேன். கொஞ்சம் கூட உடம்பு பார்த்துக்கிட்டு நீ வேலையை பாரு, இல்லையா கம்முன்னு ரெஸ்ட் எடு, தங்கச்சி எது வேலை செய்ய சொல்கிறேன்னு சொல்கிறதுக்கு வாய் வரல. இருமி இருமி நோயை இழுத்து விடாதம்மா. இவனுங்களுக்கெல்லாம் செஞ்சு என்ன பிரயோஜனம்? இவனுங்க வயிறு நினச்சா போதும், அடுத்தவ எப்படியோ போனா என்ன, அடுத்த வீட்டு புள்ள தானே, என் வாழ்க்கை எப்படி போனால் இவனுங்களுக்கு என்ன?
கொஞ்சோண்டு இஞ்சி டீயை வச்சு குடிப்போம், அதான் சரி. ஐயோ, குளிர் காய்ச்சல் வர வர மாதிரி இருக்கு, காலெல்லாம் நடுங்குது.
அமுதா, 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 நேற்று தான் எதுவும் என்னால் வாங்கி கொடுக்க முடியல. இன்னைக்கு வேலைக்கு போகிறேன் அமுதா. அண்ணன் கிட்ட காசு கேட்டு காசு வாங்கிட்டு வரேன் சரியா? வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு உனக்கு பிடிச்சதை வாங்கி சமைச்சு தரேன் சரியா? ஆ, கோவப்படாத அமுதா. ஆ, எனக்குன்னு ஒன்றை விட்டா யார் இருக்கா? நீ தான் இருக்க. நானும் உன்னை நல்லா வச்சுக்கணும்னு தான் என்னால் முடிஞ்சதை பண்றேன். ஆனால் கிடைக்கிற கூலி கை கெட்டல வாய் கெட்டாத கதையாக தான் இருக்கு. புரிஞ்சுக்கோ அமுதா. இனிமே தினமும் உனக்கு கவுச்சி ஏற்பாடு பண்ற மாதிரி நான் ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்றேன் சரியா? ஆ
எனக்கு ஒன்றும் வேண்டாம், தயவு செஞ்சு எந்திரிச்சு போ.
அமுதா, சத்தியமா சொல்றேன் அமுதா, நீ என்கிட்ட பேசாம இருக்கிறது அம்புட்டு வேதனையா இருக்கு. நான் சொன்னேன்ல, எனக்கு கல்யாணம் பண்ண நீ இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்கும்னு. அப்பெல்லாம் புரிஞ்சுக்காம விட்டுட்டேன். இப்ப கஷ்டமா இருக்குன்னு நீ சொல்றத நினைச்சா எனக்கு அம்புட்டு கஷ்டமா இருக்கு. எனக்காக எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு வந்த உன்னை இப்படி பாக்குறதுக்கு எனக்கு சங்கடமா இருக்கு. மன்னிச்சிரு அமுதா, மன்னிச்சிரு. நான் வேணும்னு எதுவும் பண்ணல அமுதா. நானே ஏதாவது பண்ணணும்னு தான் நினைக்கிறேன் அமுதா. ஆனா எனக்கு ஒன்றும் அமையல அமுதா. எப்படியும் உன்னை நல்லா பார்த்துப்பேன் அமுதா. சரி அமுதா, நான் ஏன் உனக்காக சமைச்சு வச்சிருக்கேன், சாப்பிடு சரியா? லெமன் சோறும் உருளைக்கிழங்கு பொரியலும் பண்ணி வச்சிருக்கேன், உனக்கு பிடிக்கும்னு. நான் ராத்திரி வரும்போது உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன் அமுதா, சாப்பிடாம இருக்காத.
ஏண்டா மண்டையில இருக்க முடிய வெட்டுடா, காடு மாதிரி இருக்குடா. கொஞ்ச நாள் போணுச்சுன்னு வச்சுக்க, குருவி காக்கா எல்லாருமே கூடு கட்டுறதுக்கு சிறந்த இடம்னு உன் தலையில வந்து பந்தக்கால் நட்டுருங்கடா. ஏன்டா இந்த வேலை பார்க்குற?
இதுதான் ஸ்டைல்.
ஸ்டைலில் தீய வச்சு கொளுத்த. உங்க அப்பனை பாரு, உங்க அப்பன் உனக்கு முன்னாடி வந்தவன் தான். ஆனாலும் பாரு, இன்னமும் இளமையா இருக்கிறது நினப்பு மாதிரி எப்படி நீட்டாக கட்டு பண்ணி எப்படி இருக்கிறது, நீட்டாக ட்ரெஸ்ஸு பண்ணி. எங்களுக்கு பிள்ளையா பிறந்துட்டு எந்த லட்சணத்தில் இருக்க பாரு, எவ்வளோ சட்டை பேண்ட் இருக்குது. ஏன்டா இப்படி இருக்க?
நான் என்ன ஆபீஸ்ல உட்காந்துக்கிட்டு சுத்தி சுத்தியா வேலை பார்க்கறேன்? வெயில்ல வேலை செய்யணும், வேகாத வெயில்ல பில்டிங் கட்டணும், அதுக்கு இதுதான் சரி.
படிடா படிடான்னு சொல்லும் போதெல்லாம் பேச்ச கேட்கல. இப்போ கஷ்டப்படுறேன்னா அப்போ கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
இதுதான் ஆகாத செயல்னு சொல்றேன். நீயே சொல்லு, இப்ப படிச்சவங்களே வெளிய போய் மாசம் 10,000 ரூபாய் 12,000 தான் சம்பளம் வாங்குறாங்க. ஆனா நான் ஒரு நாளைக்கு எவ்வளவு வாங்குறேன்? 600 ரூபாய் 700 ரூபாய் வாங்குறேன். அப்ப அவங்கள விட அதிகமா நான் சம்பாதிக்கிறேன், சரியா? நீ என்னைய பெருமையா பேசணும் நாலு பேர் முன்னாடி. என் பையன் என்னைய காலேஜ் சேர்க்கணும்னு சொல்லி காசு கட்ட வைக்கல, படிக்கிறேன்னு சொல்லி காசு கட்ட வைக்கல, புக்கு லொட்டு லொட்டுன்னு எதுவுமே வாங்கி செலவு பண்ண வைக்காம உனக்கு எல்லாம் மிச்சம் பண்ணி கொடுத்திருக்கேன். அதுக்கு நீ எனக்கு கோயில் கட்டணும். அதை விட்டுவிட்டு நீ வந்து கழுவி ஊத்திக்கிட்டு இருக்க.
உனக்கு கோயில் கட்ட மாட்டேன்டா, கொஞ்ச நாள் இப்படியே போ, உனக்கு சமாதி கட்டிடுறேன்.
நீ எதுக்கு தனியா போய் சமாதி கட்டணும்? நீ ஆக்கி போடுற சாப்பாடை 2 நாள் தொடர்ந்து சாப்பிட்டாலே நானே சமாதி ஆயிருவேன்.
வாயிலன்னு வையி, உன்னையெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிடும் நாயே. நீட்டா இருடான்னு சொன்னா நான் ஆக்கி போடுற சாப்பாடை சாப்பிட்டு சமாதி ஆவறியா? இத்தனை வருஷம் நீ ஆவல, இப்பதான் ஆக போறியா?
அக்கா
வாப்பா வா, என்ன வேலை கிளம்பியாச்சே?
என்ன பங்கு, வீட்ல எதுவும் மந்திரிச்சு விட்டாங்களா? மந்திரிச்ச கோழி கணக்கா மூஞ்சி இருக்கு.
ஏன் பங்காளி நீ வேற? அக்கா அமுதா தனியா இருக்கா, கொஞ்சம் பாத்துக்கோங்கக்கா.
அவ இதுக்கு முன்னாடி மட்டும் என்ன 100 பேரோடயா இருந்தா? அப்பயும் தனியா தானே இருந்தா?
இல்லைங்க்கா, நேற்று சாப்பிடல, இப்போ சாப்பாடு ஆக்கி வச்சிருக்கேன், இன்னும் சாப்பிடல, கொஞ்சம் பார்த்து சாப்பிட சொல்லுங்கக்கா.
எங்க அம்மாவை நீ ஆக்கி வச்ச சாப்பாடை சாப்பிடுன்னு சொன்னா சாப்பிடும். உன் பொண்டாட்டி சாப்பிடலன்னு போய் சாப்பிடுன்னு சொல்ல சொன்னா எங்க அம்மா சொல்லுமா? ஏன்?
வாய மூடுறா. என்ன இன்னும் அந்த பஞ்சாயத்து முடியலையே?
இல்லைங்கக்கா.
சரி வீடு, புருஷன் பொண்டாட்டினா அப்படித்தான். ஆயிரம் தான் காலையில சண்டை இருந்தாலும் ராத்திரி ஒன்று கூடிரணும். இப்படியெல்லாம் முறைச்சிக்கிட்டு தெரியக்கூடாது. சரி, அந்த பிள்ளைக்கு நான் சொல்லி புரிய வைக்கிறேன், சரியா? இதையே நினச்சிக்கிட்டு இருக்காத, பார்த்து பத்திரமா வேலைக்கு போயிட்டு வாங்க. சாப்பிட்டியா இல்லையா?
ஆ சாப்பிட்டேங்கக்கா.
சரிப்பா, போயிட்டு வா. ஏ தடிமாடு, போயிட்டு நேரங்காலமா வா. ராத்திரி வரும்போது குடிச்சுக்கிட்டு வராம காலை கையை ஒடிச்சு போடுவேன். நமக்கெல்லாம் இப்படி ஒரு பையன் கிடச்சிருந்தா கோயில் கட்டி கும்பிடுவேன். எவ்வளோ பொறுப்பான பையன். அதுக்கு எப்படி வந்து அமைஞ்சிருக்கு பாரு பொண்டாட்டி. கடவுள் ஏன் இப்படி ட்விஸ்ட்டு வைக்கிறாரோ. என்ன மாதிரி நல்லவளுக்கு வீணாக போய் வழங்காதவன் புருஷன். அதே மாதிரி இந்த நல்ல பையனுக்கு ஒன்றுத்துக்குமே வேலைக்கு உருப்படாத ஒரு கழுத பொண்டாட்டி. நல்லா பொருத்தம் பார்க்குறாருப்பா கடவுள்.
நமக்கு வாச்சு அந்த 2 அப்ரண்டிஸையும் இன்ன வரைக்கும் ஆளை காணாமே. வேலை இல்லாத நேரத்துல அண்ணே வேலை இருக்கா, அண்ணே வேலை இருக்கான்னு 100 வாட்டி போன் அடிப்பாங்க. வேலை இருக்கு வாங்கடான்னு சொன்னா ஒருத்தன் வரமாட்டான். இதுல வேற மழை வர மாதிரி இருட்டிக்கிட்டு கிடக்குது. காலங்காத்துல பொழப்பு நல்லா இருக்குது போங்க. ஆபீஸ்க்குள்ள வேலை செய்யறவனுக்கு கூட பிரச்சனை கிடையாது. நம்மள மாதிரி கட்டட வேலை பாக்குறவங்களுக்கெல்லாம் மழை வந்தா என்ன ஆகும்? வீட்டுல துண்டுதான் விழுகும். ஐயோ ஐயோ, இந்த ஆள் இங்க வந்தா, ஐயோ நான் வேற வெளியே நிக்கிறேனே, என்னை மட்டும் பார்த்தா அவ்வளவுதான், இன்னைக்கு கொத்தோட தூக்கி போடுவானே என்னையே. பத்திரகாளி, அடியே பத்திரகாளி, அடியே
எதுக்கு இவன் இப்படி துண்டா கடன் துணிய கடன் ஓடுறான்னு தெரியலையே.
அடியே பத்திரகாளி, அடியே பத்திரகாளி.
இப்போதான் கிண்டிக்கிட்டு இருக்கேன், வந்து தாரேன்.
ஐயோ அதெல்லாம் இருக்கட்டும்டி, வந்துட்டாண்டி அந்த ஆளு. என்னை மட்டும் பார்த்தாலும் வைக்கி அவ்வளவுதான் கொலையா கொண்டு எடுத்து விடுவான்.
யாரு?
வேற யாரு, அந்த ஹவுஸ் ஓனர் தான். 3 மாசம் வேற வாடகை பாக்கி இருக்குல்லடி, இன்னைக்கு வேற தரலன்னா அவ்வளவுதான், உண்டலன்னு ஆக்கிருவான். அவன் வந்து கேட்டான்னு வை, வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டேன்னு சொல்லு, சரியா?
இதுக்கு தான் அன்னைக்கே சொன்னேன், மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா கூட வேலை முடியும். மொத்தமாக கொடுக்க முடியலன்னா வாரம் ஒரு 1000 1000 ரூபாயை சேர்த்து வச்சா கூட கொடுத்துர்லான்னு சொன்னேன். கேட்குறதும் இல்லை நம்ம பேச்சை. இப்போ பயந்துக்கிட்டு தெரியறதா இருக்குது. அந்த அண்ணன் வீடு காலி பண்ணணும்னு சொன்னால் எங்கே போகிறது? 3 மாதத்து வாடகை 13,500 ரூபா கொடுக்க முடியுமா இப்போ?
4500 ரூபா இருக்கும்போதே குடுன்னா கேட்குறியா ஒன்னா?
ஏண்டி மற்ற நேரமெல்லாம் உனக்கு இருமல், காய்ச்சல், சளி, சுரம் எல்லாம் வரும். என்னை கழுவி ஊத்தும் போது மட்டும் உனக்கு எதுவும் வராது. முதல்ல அவன் வாராண்டி, வீட்டுக்குள்ள இது வந்துருவாண்டி, டக்குன்னு வெளியே போடி, வெளியே போடி, போடி வேகமா.
ஐயோ ஆண்டவனே, அடு பாப்பன்னு.
ஐயோ அவன் காசு கேட்டு கொலையா கொண்டு இருப்பானே, வீடை வேற காலி பண்ணுன்னு மிரட்டுவான். சரி பத்திரகாளி சமாளிச்சிருவான், அடுப்பா பண்ணிட்டு ஓடுவான்.
அழகு சுந்தரம், யோ அழகு சுந்தரம், யோ அழகு, வீட்டுல ஆள் இருக்கீங்களா இல்லையா?
அண்ணே வாங்கண்ணே, வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும். எங்கம்மா உன் புருஷன்?
அண்ணே அவர் வெளியே ஊருக்கு போயிருக்காருண்ணே, வேலை விஷயமா.
வேலை விஷயமா போயிருக்கானா? எந்த ஊருக்கு போயிருக்கான்?
இங்கே தானே பக்கத்தில் திண்டுக்கல் வரைக்கும்.
ஏம்மா வாடகை கேட்டு நான் வந்துகிட்டே இருக்கணுமா உங்களுக்கு? உன் புருஷன் என்ன சொன்னா போன தடவை? வாடகையை கொடுத்துறேன், 2 மாசத்து வாடகையை மொத்தமா கொடுத்துறேன்னு சொன்னான். இப்ப 3வது மாசமே ஆயிருச்சு, இன்ன வரைக்கும் வாடகையில இருந்து ஒரு ரூபா வரல. என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? குடும்பத்துல எல்லாரும் வேலைக்கு போறீங்க, ஒரு 4500 4500 மாசம் கட்ட முடியாது?
அண்ணே இல்லைண்ணே, கட்டிடுறோண்ணே, கொஞ்சம் கஷ்டம் அதானே.
உங்களுக்கு மட்டும் தான் கஷ்டம் இருக்குமா? ஏன் எங்களுக்கெல்லாம் கஷ்டமே இருக்காதா? எப்ப பாரு இதே இதுதான் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு கஷ்டம் கஷ்டம்னு சொல்லி எங்களை ஒரு வழி ஆக்கிடுவீங்க போல இருக்கு. இங்க பாருமா, இனிமேலாம் உங்களுக்கு பாரபட்சம்லாம் கிடையாது. ஏன்னா நீங்களும் வேற யார் யாரையெல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வச்சுக்கிறீங்களாமா? ஏற்கனவே உன் புருஷன் அவ்வளவு பிரச்சனை பண்ணா, அதையும் மீறி உன் முகத்துக்காக தான் நான் விட்டு வச்சிருந்தேன். மறுபடியும் இப்படி பண்ணா எப்படி? ரெகுலரா கொடுக்கணுன்ற ஒரு அறிவு வேண்டாம்? ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா தானே நானும் நம்பிக்கையா சரி அவங்க மறுபடியும் கொடுப்பாங்கன்னு நான் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கணுமா?
அண்ணே இல்லைண்ணே, வேணும்ல எதுவும் பண்ணலைங்கண்ணே.
என்னம்மா உடம்பு சரியில்லையா?
ஆமாங்கண்ணே, குளிர் காய்ச்சல் வர மாதிரி இருக்கு, அதான்.
உன் புருஷங்கன்னு கேட்டா ஊருக்கு போயிட்டான்ட்ட வேலைக்குன்னு. வேலைக்கெல்லாம் போறான், கை நிறைய சம்பாதிக்கிறான், மேஸ்திரின்னு பேரு, எல்லாருக்கிட்டையும் அவ்வளோ சம்பளம் இவ்வளோ சம்பளம்னு பெருமைக்கு பீத்திக்கிறான். ஆனா வாடகை கட்டுறதுக்கு துப்பு இல்லை. என்னத்த சொல்றது? உன்கிட்ட கேட்டா உடம்பு சரியில்லைன்ற. உன் புள்ள வேலை செய்யுது, உன் பையன் வேலை செய்யறான், நீ வேலை செய்யற, எல்லாரும் வேலை செஞ்சு மாசம் ஒரு 4500 கட்டுறதுக்கு இல்லையாம்மா உங்களுக்கு?
அண்ணே இந்த ஒரு வாரம் பொறுத்துக்கோங்கண்ணே, நான் எப்படியாவது தந்துடுறேங்கண்ணே.
ஏதோ உன் முகத்துக்காக விட்டுட்டு போறேம்மா. ஆனா இதுக்கப்புறம் எல்லாம் நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு நான் 1500 கொடுக்குறேன். இதுவே இன்னொருத்தர் வந்து வீடு கேட்டுக்கிட்டு இருக்காரு எங்க சொந்தக்காரரு. 5000 ரூபானாலும் சரி 5500 ரூபா இருந்தாலும் சரி எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு மாசம் பார்ப்பேன், அப்படி இல்லையா நீங்க வீட்டை காலி பண்ணிக்கோங்க, நாங்க அவருக்கு விட்டுறேன், சரிங்களா?
ஐயோ அண்ணே, என்னண்ணே இப்படி சொல்கிறீங்க? இத்தனை வருஷம் வாழ்ந்த வீடு எப்படிண்ணே?
வேற எப்படிமா பேசுவாங்க? ஒரு அளவு தான் எல்லாத்துக்குமே. நீ ஏன் ஒரு வீடு வாடகைக்கு விட்டாலும் உனக்கு இப்படி வாடகை கொடுக்காம இருந்தாங்கன்னா நீ அப்படியே பாவம் இருந்துட்டு போட்டுன்னு விடுவியா? சொல்லு பாப்பா. கரண்ட் பில்லு தண்ணி பில்லுன்னு எல்லாமே நானும் கட்டணும்ல.
முடிஞ்சா வாடகை கட்டுங்க, அப்படி இல்லையா வேற வீடு பாத்துக்கங்க. இதுக்கு மேல என்னால வேற எதுவும் பண்ண முடியாது. என் பொண்டாட்டிக்கு எனக்கு பதில் சொல்ல முடியலம்மா.
சரிங்கண்ணே, கட்டிடுறேங்கண்ணே.
உன் முகத்துக்காக விட்டுட்டு போறேன். உன் புருஷன் வீட்டுக்குள்ள இருக்கானா இல்ல வெளியே எங்கேயும் இருக்கானான்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னைக்காவது என் கையில கிடைச்சானா உண்டுலன்னு ஆக்கிருவேன்னு மட்டும் சொல்லு.
எல்லாருக்கிட்டையும் அவமானப்பட்டு அசிங்கப்படணும்னே என் தலையில் எழுதியிருக்கு. வாடகையை கட்டியா வாடகையை கட்டியானா கேட்டும் தொலைய மாட்டேங்கிறான். நம்ம 10 ரூபா சம்பாதிக்கிறது வீட்டு செலவுக்கே சரியா போயிடுது. பையன் ஒருத்தன் இருக்கான்னு தான் பேர். அவன் சம்பாதிக்கிறது போனுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கோட சரி. இந்த மனுஷன் குடிச்சே அழிக்கிறான். நானும் என்னதான் பண்ணட்டும்? நானும் என்ன 10,000 20,000 சம்பாதிக்கிறேன். தினமும் 300 ரூபாய்க்கு போகிறேன். 300 ரூபாயில வாரத்துக்கு மல்லிகை சாமானே ஊருப்பட்ட விலை விற்கிது. விலைவாசியில் நான் காசை போட்டு அதை வாங்கவா இல்லை இதை பண்ணவா? இதில் வேற போகிறவங்க வரவங்க எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே கூட்டி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஆக்கி கூட்டி ஒரு சீட்டு கூட கட்ட முடியலை. எலி வலையானாலும் தனி வலை வேணும். இதுக்கு தான் சொல்கிறது. இதுவே சொந்த வீடாக இருந்தால் நம்ம உரிமையாக இருக்கலாம். வாடகை வீடு நுழைந்து பயந்து பயந்து வாழ்கிறதா இருக்குது. எந்த நேரத்தில் என்ன பாவம் பண்ணணும்னு தெரியல. இந்த வீட்டில் வாக்கப்பட்டு பெருஞ்சீரழிவாக இருக்குது.
தம்பி, குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு சொன்னேன், போயிட்டு வந்துருவாங்களா?
ஆ சரிங்க அத்தை, கண்டிப்பா போயிட்டு வந்துடுவோம்.
ஏன்னா இத்தனை வருஷம் படாத கஷ்டம் பட்டுட்டீங்க. இனிமேலாவது உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும். கிடைச்ச வேலை நல்லபடியாக நினச்சி நல்லா நீங்கள் முன்னேறி வரணும். அதுக்காக தான்.
மாமா, உங்க போன் அடிச்சிட்டே இருந்துச்சு.
ஃபோன் அடிச்சிட்டு இருந்துச்சா? யாரும்மா?
அதுல வந்து AMMA அம்மான்னு போட்டிருந்துச்சு.
அடியே, அம்மானா யாரு? உன் மாமியார் இருக்காரியா?
அவங்க தான் அம்மான்னு போட்டு சேவ் பண்ணி வச்சிருக்காரு.
என்னடி இத்தனை நாள் ஃபோன் பண்ணாமல் இன்னைக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க?
எனக்கு என்ன தெரியும், நானும் உன் கூட தானே நிற்கிறேன்.
ஆ ஹலோ, சொல்லு.
ஏண்டா பெத்தவன் உசுரோட இருக்கனா இல்லையான்னு கூட ஒரு ஃபோன் பண்ணி கூட கேட்க மாட்டேன். நானா தான் உனக்கு ஃபோன் பண்ணணுமில்ல?
இப்போ என்ன, நல்லா தானே இருக்க?
நல்லா இருக்கேன். உன்னைய விட்டு விட்டு நாங்கள் நல்லா தான் இருக்கோம். ஏண்டா உனக்கு எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை எங்ககிட்ட சொல்லணும்னு தோணலைல்ல? சொன்னா என்ன, நாங்கள் என்ன குத்தம் பண்ணிடுவோமா? உன் பொண்டாட்டி சொன்னாலா வேலை கிடைச்ச விஷயத்த உன் ஆத்தா அப்பா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு? அதான் சொல்லலையா நீ?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இப்போதான் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
பாத்தியாடி, மாப்பிள்ளை வேலைக்கு சேர்ந்த விஷயம் எப்படியோ தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. அதுதான் நீலி கண்ணீர் வடிச்சிட்டு உன் மாமியார் கறி போன் அடிச்சிருக்கா பாரு. இதுதான் சாக்குன்னு வந்து சேர்ந்துக்கிட்டு மாப்பிள்ளைய நம்ம கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போவாங்க பாரு. அதுக்கு தான் வேலை.
கொஞ்ச நேரம் கம்முனு இருமா வாயை வச்சுக்கிட்டு.
ஏண்டா அந்த அளவுக்கு உனக்கு நாங்கள் விரோதியா போயிட்டோம்ல?
வேற யாரோ மூணாவது மனுஷங்க வந்து உன் பையனுக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சிருக்குன்னு சொல்ற அளவுக்கு ஆயிப்போச்சுல்ல? அப்ப அந்த அளவுக்கு உங்களுக்கு நாங்க வேண்டாதவங்களாடா? யாரோ ஒருத்தனுக்கு தெரியுது என் பிள்ளைக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சது, எனக்கு தெரியல பார்த்தல்ல.
இப்போ என்ன இப்போ எதுக்கு இப்போ புலம்பிகிட்டு இருக்க?
ஏன்டா என்கிட்ட சொல்லல?
10 லட்ச ரூபா கட்ட சொன்னாங்க. 10 லட்ச ரூபா நீ கொடுத்துருப்பியா? சொல்லு பார்ப்போம்.
ஏ நீ நல்லா இருக்கணும்னு நாங்கள் என்ன கொடுக்க மாட்டோமா? சொந்த வீடு சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டுவிட்டு அவ தான் முக்கியம்னு போய் உக்காந்துக்கிட்டேன். இப்போ கொடுக்க மாட்டோமா வைக்க மாட்டோமாண்ணா? கேட்கணும், வாயை திறந்து கேட்கறதுக்கு என்ன உனக்கு?
சரி சரி, நான் அப்புறமேட்டுக்கு பேசுகிறேன். வேலைக்கு வர கிளம்பிட்டேன், மணி ஆயிடுச்சு, வைக்கிறேன்.
சரி சரி, வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வராம இருக்காம.
உனக்கே தெரியும், என் பொண்டாட்டியை நீ என்னைக்கு கூப்பிட்டு உன் மருமகளை ஏற்று கூப்பிட்றியோ அப்போ நான் வாரேன். அதுக்கு முன்னெல்லாம் வர முடியாது. வைக்கிறேன்.
யாருங்க ஃபோனில்?
வேற யாரு? எல்லாம் உன் மாமியார் தான்.
என்ன வாங்க?
யாரோ சொன்னாங்களாமா எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிருச்சுன்னு, ஏன் என்கிட்ட சொல்லலை வைக்கலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஏன் தம்பி, இத்தனை நாள் நீங்க அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க அந்த வீட்டுல வாடகை கட்ட கூட முடியாம. அப்பெல்லாம் ஒரு போனும் பண்ணல. இத்தனை நாள் வரைக்கும் நீங்க உயிரோட இருக்கீங்களா செத்தீங்களான்னு கூட ஒரு வார்த்தை கேட்கல. இத்தனை நாள் சாப்பிட்டீங்களா வச்சீங்களான்னு கூட கேட்கல. இன்னைக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சுன்னோனையும் ஏன் கூப்பிடல ஏன் வைக்கலன்னு போன் அடிக்கிறாங்க பாத்தீங்களா? எல்லாம் இப்ப நீங்க கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு வந்துட்டீங்க, நல்ல நிலைமைக்கு வந்துருவீங்கன்ற வயித்தெரிச்சல்ல போன் பண்றாங்க.
அத்தை அத்தை அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை, ஃபோன் பண்ணாங்க அவ்வளோதான்.
ஏன் மாப்பிள்ள, இத்தனை நாள் நீங்க நல்ல நிலைமைக்கு வரணும்னு நாங்க எம்பிட்டு கஷ்டப்பட்டோம் சொல்லுங்க பாப்போம். காசு இல்லைன்னு என் பையன் கணக்கு பார்க்காம கூட எடுத்து அப்படி கொடுத்தான். நினைச்சுக்கோங்க, அவங்களும் அந்த செஞ்சிருப்பாங்களா?
அதாங்க அத்தை நானும் சொன்னேன், இத்தனை நாளாக கஷ்டப்பட்டேன், 10 லட்ச ரூபா நீங்கள் என்ன கொடுத்துருப்பீங்களா வச்சுருப்பீங்களா கேட்கணும், கேட்டால் தான் கொடுப்போம் அப்படின்னாங்க.
ஆமா ஆமா, நல்லா கொடுப்பாங்க. என் பிள்ளைய விட்டுட்டு வான்னு சொன்னாங்க.
இப்போ கூட அம்மா வீட்டுக்கு வர சொன்னாங்க. நான் என் பொண்டாட்டியை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா வாரேன், அப்போல்லாம் என்னால் வர முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அத்தை.
இதுதான் மாப்பிள்ளை நிதர்சனம். நம்ம காசு பணம் சம்பாதிச்சு கையில நிறைய வச்சிருந்தோம்னு வைங்க, எப்படியாப்பட்ட சொந்தமா இருந்தாலும் நம்மள வாங்க வைங்கன்னு கூப்பிடுவாங்க. அதுவே நம்ம ஒண்ணும் இல்லாம இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஒருத்தன் கூட வீட்டுக்கு கூப்பிட மாட்டான். இப்ப கூட உங்ககிட்ட கவர்மெண்ட் உத்தியோகம் இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான் உங்க அம்மா போனை போட்டு கூப்பிடுறாங்க. இதுவே கஷ்டப்படுற நேரத்துல கூப்பிட்டுருப்பாங்களா? வீட்டுக்கு வான்னு ஒரு ரூபா சாப்பிடுன்னு சொல்லி சாப்பிடுன்னு கேட்டிருப்பாங்களா? யாரும் நம்பியும் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, கஷ்டம்தான் படணும். அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். நாளை பின்ன நீங்க உங்க அம்மா தான் முக்கியம்ட்டு போயிட்டீங்கனாலும் என் புள்ள வாழ்க்கை என்ன ஆகும்னு தெரியாது.
ஐயோ அத்தை, யார் வந்தாலும் சரி யார் வராட்டியும் சரி, என் வாழ்க்கையில் என் வாழ்க்கையே என் எல்லாமே வந்துட்டு என் பொண்டாட்டி சின்ன பொண்ணு தான். அவளை தவிர்த்து வேற எந்த முடிவும் நான் எடுக்க மாட்டேன். நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க அத்தை.